அரசியல் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணலாம் என்ற தங்களோட ஐடியாவை எங்களுக்கு வழங்கப்படுத்துறதுதான் இந்த விஜயத்தின் முக்கியமான நோக்கம் அதில் நாங்கள் இப்போ கடந்த திங்கட்கிழமையிலிருந்து சிஸ்டம் எப்படி இங்கே வேலை செய்யுது என்னென்ன லெவலில் அது இருக்குது மற்றது எப்படி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது அதாவது ஒற்றை ஒற்றையாட்சி முறையில் நாங்கள் மேலே இருந்து அதிகார பயிர்வை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் இருந்தாலும் இங்கே சுவிஸ் ஃபெடரலிசம்ன்றது கீழே இருந்து மேல் நோக்கி வார ஒரு அம ஒரு கட்டமைப்போடு இருக்கிறதுன்ற சம்பந்தமாக மிகவும் தெளிவாக நல்ல விஷயங்கள் நாங்கள் பாராளுமன்றத்திலேயும் சரி வழியிலேயும் நிறைய விஷயங்களை அறியக்கூடியதாக இருந்தது இந்த ஃபெடரலிசம் சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக தமிழ் மக்கள் இலங்கையில் காலமாக அரசியல் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற தமிழ் மக்கள் சில நேரம் இந்த ஃபெடரல் சிஸ்டம்ங்கிற பிரச்சனையை தீர்க்குமா தீர்க்கும்ன்ற நம்பிக்கையோடு அது சம்பந்தமாக வாசிச்சிருக்கிறோம் கேள்விப்பட்டிருக்கிறோம் பகுப்போடல இருந்திருக்கிறோம் ஆனால் இது ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வாக இருந்ததுன்னு சொன்னால் அதை எப்படி ஒரு நாட்டில் செயற்படுத்தணும்ன்றது நேரடியாக நாங்கள் பார்க்குறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கோம் அது எங்களை தமிழ் தமிழ்நாக்களுக்கு மாத்திரமில்லை இது தற்போது அரசாங்கத்தில் இருக்கிற அரச தரப்புக்கும் அது சம்பந்தமான விடயங்களை அவையில் தெளிவுபடுத்திச்சினும் அது நல்ல விஷயம் என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஃபெடரலிசத்தை பற்றி கதை கேட்க இலங்கையில் சொல்கிறது இவையில் நாட்டை பிரிக்கிறதுக்குரிய வேலையை செய்யணும் ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களோட வந்த அரசரப்பாக்களும் இதை நாட்டை பிரிக்கிறதிலும் கூட இது ஒரு வலுப்படுத்துகிற சிஸ்டம்ன்றதை விளங்கி இருப்பினும் என்று நான் நம்புகிறேன் அந்த விளக்கம் சில நேரம் சுஸியில் ஃப்ளைட்டில் விட்டு போகிறதா இருக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய விருப்பம் அதை விளங்கி இலங்கையை பொறுத்த வரையில் உங்களுக்கு தெரியும் ஒரு மொத்தமாக பொருளாதாரத்தில் விழுந்த ஒரு நாடு இப்போ ஏஇபிண்ட கையில் கொடுத்துருக்குது அதை அவையில் முன்னேற்றணும் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்ன்றதில் தெளிவாக இருக்குன்னு இப்போ இந்த பொருளாதாரத்தில் நாங்கள் மேல் நோக்கி போகிறதா இருந்தால் இலங்கையில் நீண்ட காலமாக இருக்கிற இந்த தமிழ் அரசியல் தீர்வு தமிழ் பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வை காணாவிட்டால் அவையில் கனமுகான பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியாதுன்ற என்னுடைய தடமான நம்பிக்கை அந்த வகையில் இந்த நாடு ஒரு எல்லா மக்களும் பல்லின மக்கள் தன்மைத்துவம் உள்ள ஒரு நாடாக பொருளாதாரத்தில் முன்னேற வேணும்னு சொன்னால் நீண்டகால பிரச்சனையாக இருக்கிற இந்த அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அதுக்கு ஒரு வழியாக இந்த ஃபெடரலிசம் ஒரு முறையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அதில் இன்றைய விஷயத்தை அப்படியே கோப்பிக்கணுமோ அங்கே செய்யணுமெண்ட்டு இல்லை ஆனால் இதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எங்கூட நாட்டுக்கு பொருத்தமான விஷயங்களை எடுத்து அதை அந்த அரசியல் மயப்படுத்தலை இலங்கையில் செய்யாவிட்டால் இலங்கை என்ன பொறுத்தவரையில் ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்து ஒரு அமைதியான நாடாக தொடர்ந்தும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் அந்த வகையில் நான் இது எங்களுக்கும் பிரயோசனமாக இருந்தது அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் நாங்கள் அவையில் சொல்வதிலும் விட இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு புதிய அரசாங்கத்தை பொருட்படுத்த ஒரு ப்ரோக்ரஸிவானுதான் நான் நினைக்கிறேன் அவையில் அறிஞ்சு கொள்றேன்னு அல்ல மற்ற இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்றால் இலங்கையில் தொடர்ச்சியாக வந்த ஆட்சியாளர்கள் பிரச்சனையை தீர்க்க விரும்பவில்லை ஆனால் இப்போ இவியல் இந்த என்பிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் இந்த பிரச்சனையை முறையாக கையாளாமல் இவர்களும் அதே முன்னே அரசாங்கங்கள் விட்ட பிழைய விடுவார்களாக இருந்தால் முன்னே அரசாங்கங்கள் செய்ததிலும் கூட இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் வேலை தான் இருக்கணும் என்னுடைய இல்லை எதிர் நாங்கள் எதிர்கட்சியில இருந்தாலும் ஆட்சியிலோட ஓ தெற்கு திறப்பை பொறுத்தவரையில அவையோட மனத்தில் பெரிய மாற்றங்கள் இல்லை தான் நான் விளங்கி கொண்டான் ஆனால் அவைகள் இப்போ பல விஷயங்களை சொல்லலாம் நாளும் செய்யாத தாங்கள் செய்யாத விஷயங்களை ஜேவிபியை என்பிபியை செய்யன்ற கேட்கணும் அதை ஆளுங்கட்சியில் இருக்க ஒரு கதை எதிர்கட்சியில் இருக்க ஒரு கதை கதை அது வளமையான ஒரு அரசியல் எங்கள நாட்டில் நடக்கிறது ஆனால் ஆனால் இப்போ அவைகளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னோர வேணுமென்றால் இந்த இனப்பிரச்சனையை தீர்ப்போணுமன்ற ஒரு விருப்பம் பொதுவாக அவைகளுக்கும் இருக்குது ஆனால் அது எப்படி தீர்ப்போணுமன்றதுன்னு இவைகளுக்கும் அவைகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது ஏன்னால் எதிர்க்கட்சியில் இருக்கிற தெற்கை சேர்ந்த பிரதிநிதிகள்ன்ற ஒரு கருத்து இருக்குது என்னன்னால் இந்த மைத்திரிபான்லா அரசாங்கத்தில் இந்த அரசியல் சபையாக பாராளுமன்றத்தை மாற்றி ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும் ஒரு கன்ஸ்டியூஷனல் டிராக்ட் வந்து கொண்டு வரப்பட்டது அதில் இருந்து துவங்கலாம்கிற எண்ணம் தான் அவைகளுக்கு இருக்குது இன்றைக்கு கதை கேக்கு பார்த்தால் எங்களோட இப்போ வந்த மினிஸ்டர் ரூபாலி பண்ணிலே சொல்கிறத பார்த்தாலும் அவையிலும் அத பேஸ் வச்சு கொண்டு போகணும்ன்ட்டு தான் யோசிக்கணும்ன்ட்டு இப்போ விளங்கி கொண்டோம் ஆனால் அது நான் நினைக்கிறேன்னு ஒரு முழுமையான தீர்வுக்கான வழியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இதே மாதிரியான சந்திப்புகள் முன்னையும் சுவிட்சர்லாந்து நடந்தது குறிப்பாக தமிழ் கட்சி வந்த தலைவர் மாதிரி கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்று நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் முதல்ல தமிழோட விடுதலை புரிய அரசியல் துறையினரை அடைச்சும் அதே மாதிரி இதே மாதிரி ஒரு பெயர்த்திட்டம் நடக்குது கொஞ்சம் எதிர்காலத்தில் அது பயனில்லா ஒரு போய் விட்டாயிருக்கும் இந்தியார் நிகழ்வு சிறு கவனிஞ்சு போய் என்ன என்ன காலம் நடக்கப்போகும் இல்லை இல்லை நினைக்கிறேன் இந்தியா நிகழ்வு மிகவும் முக்கியமானது ஒவ்வொர்காலும் கட்டாயம் எடுக்கிற முயற்சி ஃபெயிலியராக போகணும் வந்துட்டு இல்லை மணபடியும் இல்லைன்னா நினைக்கிறேன் இது ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடய ஒரு தனிக்கன்சியில்

அதுக்காக தான் இப்போ கடைசியாக நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி யுஎன்க்கு அனுப்பின கடிதம் பப்ளிஷ் பண்ணப்பட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்களா அதில் கிளியராக சொல்லப்பட்டிருக்குது இலங்கையில் ஏனா படுகொலை ஒன்று நடந்திருக்குது அதுக்குரிய சர்வதேச விசாரணை ஒன்று செய்யப்பட வேண்டும் கடைசியாக யுஎன் ஓக்கள் கடிதத்தில் நாங்கள் தமிழரசு கட்சி மிகவும் தெளிவாக குறிப்பிட்டது இலங்கையில் என்ன படுகொலை நடந்திருக்குது அதுக்கு சர்வதேச விழா விசாரணை உள்ளக பொறிமுறை இதுக்கு தீர்வாக அமையாது என்பதை கிளியராக சொல்லியிருக்காங்க மது விரிவான செய்திகளை டபிள் டபிள்விஸ் நியூஸ் செவன் டாட் காம் என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்